P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் சில்க் ஸ்மிதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்றுதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் நிறைய திரைப்படங்களில் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று பார்க்கலாம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படம் தான் மூன்று முகம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஏ ஜெகநாதன். இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் super star Rajinikanth, Radhika, Silk Smitha, Senthamarai போன்ற மூன்று வேடங்களில் மிக அருமையாக மூன்று முகம் திரைப்படம் போலீஸ் கதாபாத்திரத்திலே மிக அற்புதமாக நடித்திருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த திரைப்படம் திரையரங்கில் இரநூறு நாள் ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் சில்க் ஸ்மிதாவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பாடலும் மிக அருமையாக நடந்திருக்கும். ஒரு கவர்ச்சி புற்றுணர்வு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஏற்றாற்போல் மிக அருமையான ஒரு பாடல் களத்தில் மிக அருமையாக இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. ராதிகா காம்போஸில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மிக அருமையாக இந்த திரைப்படத்தில் அமைந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். மூன்று முகம் என்கிற சொல்கிற அளவுக்கு போலீஸ் கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் மூன்று முக திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த தனிக்காட்டு ராஜா. இந்த திரைப்படத்தை வி சி குகநாதன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் சில்க் ஸ்மிதா அவர்கள் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். தனிக்காட்டு ராஜா என்கிற அளவுக்கு மிக அற்புதமாக இந்த திரைப்படம் திரையரங்கில் எழுபத்தஞ்சு நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இதில் உள்ள பாடல்களும் மிக அருமையாக அமைந்தது. தனிக்காட்டு ராஜா என்கிற அளவுக்கு மிக அருமையான ஸ்டைலில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ரங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா மற்றும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ரங்கா மிக அருமையான ஒரு ஆக்ஷன் கலந்த மிக அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் மிக பிரமாதமாக நூறு நாள் தாண்டி ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு ஆக்ஷன் கலந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் மிக அற்புதமாக கொடுத்திருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இதில் உள்ள அனைத்து பாடல்களுமே மிக அருமையான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். சில்க் ஸ்மிதா அவர்களோட காம்போவில் இந்த திரைப்படம் நல்லா இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக பாயும் புலி இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ராதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த மிக அருமையான ஒரு திரைப்படம் பாயும் புலி. இந்த திரைப்படத்தில் இருக்கும் அனைத்து பாடலுமே சூப்பராக அமைந்திருக்கும். இந்த படமும் நல்ல ஒரு ஹிட்டு, ஒரு ஆக்ஷன் கலந்த மிக அருமையான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கர் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிக அற்புதமாக ஒரு காவியம் கொண்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நாள் திரையரங்கில் ஓடி மிக அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் ஹிட்டு கொடுத்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக பாயும்புலி திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தங்கமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பூர்ணிமா மற்றும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையாக திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் ஹிட். இந்த திரைப்படத்தில் இருக்கும் அனைத்து பாடலுமே மிக அருமையாக அமைந்திருக்கும். இளையராஜா இசையில் அனைத்து திரைப்படங்களுமே வெற்றி திரைப்படங்களாக தான் அமையும். அதுபோல் இந்த தங்கமகன் திரைப்படமும் திரையரங்கில் இரநூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் திரையரங்கிலையும் நல்ல வசூல் கொடுத்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் நடனம் சில்க் ஸ்மிதா அவர்களை கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் வெள்ளி விழா கொண்டாடிய தங்கமகன். அடுத்த திரைப்படமாக தாய் வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சுபாசினி மற்றும் அனித்ரோஜ் என்பவரும் ஒரு ஹிந்தி நடிகை, இவங்களும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தாய் வீடு என்கிற அளவுக்கு மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி திரையரங்கில் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அடுத்த வாரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சில்க் ஸ்மிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அடுத்த வாரிசு என்கிற அளவுக்கு மிக அருமையாக இந்த திரைப்படமும் கதைகளும் அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். ஸ்ரீதேவி காம்போவில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரிசு, சில்க் ஸ்மிதா மற்றும் பாடலும் இதில் ஒரு நல்ல அருமையான திரைப்படமாக தான் அமைந்தது. மிக அற்புதமான ஒரு படைப்புகளில் இந்த திரைப்படமும் எஸ் பி முத்துராமன் அவர்கள் அடுத்த வாரிசு என்கிற சொல்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உருவங்கள் மாறலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எஸ் வி ராமண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், மனோரமா, சுபாஷினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி படமாகத்தான் அமைந்தது. உருவங்கள் மாறலாம். அடுத்த திரைப்படமாக துடிக்கும் கரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. சி வி ஸ்ரீதர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாடல் மிக அருமையாக அமைந்தது. இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி வசூலையும் மிக ஒரு சிறந்த திரைப்படமாக துடிக்கும் கரங்கள் திரைப்படம். இந்த படத்தில் பாடலும் மிக அருமையாக அமைந்திருக்கும். ஜெய்சங்கருக்கும் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பயிற்சின்னு கிளைமேக்ஸில் மிக அற்புதமாக இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாங்க. சில்க் ஸ்மிதா அவர்களை சொல்லவே வேண்டாம். கவர்ச்சி நடன புயல் மிக அருமையாக இந்த திரைப்படத்தில் பாடல் ஆடியிருப்பாங்க. துடிக்கும் கரங்கள் என்கிற அளவுக்கு அந்த பைக்கில் வர சீனாக இருக்கட்டும், புல்லட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு படத்தோட வேறு லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட துடிக்கும் கரங்கள் திரைப்படம் தான். இந்த திரைப்படமாக ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. துடிக்கும் கரங்கள் ஒரு ஆவரேஜான வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக சிவப்பு சூரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதா மற்றும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சிவப்பு சூரியன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் மிக அருமையான ஒரு பாடல்கள் கொண்ட கவர்ச்சி புயல் மற்றும் சில்க் ஸ்மிதா அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நடலும் அனல் பறக்க மிக அருமையான பாடல்களும் கொண்ட சிறந்த திரைப்படமாக சிவப்பு சூரியன் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் தோல்வி திரைப்படம் தான் சொல்லுவாங்க. சிவப்பு சூரியன் அந்த அளவுக்கு சரியாக ஒன்றும் திரையரங்கில் போகலை, படும் தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திரைப்படம் தோல்வி கிடையாது. திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுத்த சிறந்த திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு நிறைய பேப்பர் ஆடில் இருக்குது. இருந்தாலும் இந்த திரைப்படம் சிவப்பு சூரியன் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் நம்ம எடுத்துருக்கிறோம். சிவப்பு சூரியன் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கிடைத்த சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது Sivappu Suriyan. Okay friends, super star Rajinikanth அவர்கள் திரைப்படங்களை சில்க் ஸ்மிதா இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் நம்ம ஜஸ்ட் பார்த்தோம். உங்களுக்கு தெரிந்த திரைப்படங்களில் விடுபட்டிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.